வணக்கங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இன்னைக்கு ஒரு முக்கியமான பொருள் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்கான அன்பாக்சிங் தான். ஸோ நம்ம ஒர்க் ரிலேட்டடாக தான் இந்த பொருள் வாங்கியிருக்கோம். ஸோ வந்து அதுக்கான அன்பாக்சிங் தான் நம்ம ஃபுல் வீடியோ எடுக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம், கோச்சிக்காதீங்க, பக்கத்தில் கோவில் இருக்கிறதுனால சத்தமாக இருக்கு,
ஆத்தால கும்பிட்டு துண்ணூறு இட்டுன்னு வாயில போட்டுன்னு போ, பாஸ் ஆயிருவேன். நீங்க பார்ட்டி வச்சா மட்டும் என்ன சவுண்ட் விடுறீங்க?
அதனால தான் சரி மைக் வச்சு பேசுவோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த மைக் என்கிட்ட கிட்ட வா மணி. ஆக்சுவலாக இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷமாகவே இருக்குது. நான் ஒன் ரெண்டு மூணு வாரம் மட்டும் யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல, ஏன்னா நாய்ஸ் அதிகமாக வருது அப்படின்றனால. சரி இன்னைக்கு யூஸ் பண்ணுவோமே சத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதாவது மைக் சுத்தமாக ஒர்க் ஆகவே இல்லை, ரொம்ப இதாக போயிடுச்சு. சரி அதனால தான் கத்தி கத்தி பேசுகிறேன். ஏதாவது வீடியோவில் ஆடியோவில் ஏதாவது இதாக இருந்துச்சுன்னா என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க, கோவில் பக்கத்தில் இருக்கிறதுனால. ஸோ அதில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்த்துடலாம்.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
குர்ரா சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
எங்கிட்ட ஓப்பன் பண்ணுறது ஏதோ இருக்கு. சரி என்னப்பா
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
போ அங்கே ஏஞ்சி போங்க ரியோ. என்னடா இது ரொம்ப ஸ்ட்ராங்கா. ஐயோ அதை கட் பண்ணிட்டேனா? இல்லை கிட்ட வாங்க. ஆவுச். இதான் இதை பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து கணிச்சிருப்பீங்க, ஆனால் தப்பா கணிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன கணிச்சிங்க கமெண்ட்ல போடுவீங்க, நான் சொல்லட்டுமா? அது ஆக்சுவலாக ட்ரில்லிங் மிஷின் இல்லை பேட்டரி ட்ரில் அப்படி ஏதாவது இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி மட்டும் கிடையாது. டூல் கிட்டும், அதாவது நம்ம யூஸ் பண்ணுற டூல்ஸ்லாம் வரும்ல, காம்போ பேக் நிறைய வரும்ல, ஸோ அதுவும் கிடையாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்படி ஃப்ரண்ட் சைடு இதான் நினைக்கிறேன். Ten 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 கிட்ட வா மணி. ஆக்சுவலாக இது ஒரு water gun. So hose கொடுத்துருக்காங்க. இது எத்தனை மீட்டர்னு தெரியல, உள்ள பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு நாலு அஞ்சு மீட்டர் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஓஸ் தனியாக வச்சுருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஃபிக்ஸ் பண்ணுற அந்த ஃபில்டரு, இந்த கன்னோட செட்டப், இந்த நாசில் செட் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இதுவையும் நம்ம பிரித்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு இந்த டூ வீலர் காருக்கெல்லாம் கூட இந்த ஃபோம் வாஷ் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அது ஒரு சின்ன பாட்டில், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சைஸில் ஒரு பாட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கேமராலே கேமரா ஆன் பண்ணவே இல்லைங்க, மெயின் கேமரா. ஐயோ
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஐயோ, சைடில் ஒரு கேமரா வச்சிருக்கேன், எதுக்கு வச்சிருக்கேன்னு தெரியாமலே நிக்குதுங்க ஆன் பண்ணாம. எவ்வளோ மறதி பாருங்க. இப்போ இதை என்ன பண்ணலாம், கேமராலே ஆன் பண்ணுவோம், ஒரு ஷார்ட் கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கஷ்டப்பட்டு செட்டிங் பண்ணி கேமரா ஆன் பண்ணவே இல்லைங்க. ஸோ இப்போ நல்லா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் தெரியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது வந்து அந்த ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டில் வந்து ஒரு லித்தியம் அயன் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லாவே இருக்குது பேட்டரி. வெயிட்டு, ஆ ஏன்டா பாத்திரத்தை உடைக்கிற?
தாயி, அட ஏயா உயிரை வாங்குற?
அட என்னம்மா கீழே சத்தம்?
நல்லா தான் கேட்கல, அப்புறம் என்ன சொன்னாங்க ஒன்னு சொன்னாங்க கேட்டுக்கிட்டே இருக்க நீ.
வெயிட் அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல, வெயிட் இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஸோ ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டில் லித்தியம் அயன் பேட்டரி கொடுக்குறாங்க. நம்ம யூஸ் பண்ணிட்டு சொல்லுவோம் எவ்வளோ ஹவர்ஸ் நிற்குது அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. எத்தனை volt? Twenty ஒரு வோல்ட்டு சார்ஜ் ஒரு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ மேட் இன் சைனா தான் இந்த ப்ராடக்ட்டு. யூஸ் பண்ணி பார்ப்போம். சைனா ப்ராடக்ட் வந்து நிறையா ஊடுருவிடுச்சு நம்ம நாட்டுக்குள்ள. ஸோ வந்து நம்ம கையிலையும் இன்னைக்கு இருக்கு. சரி, நம்ம யூஸ் பண்ணிட்டு பார்ப்போம் சைனா ப்ராடக்ட் worth ah இல்லை இதானு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னு. ஸோ நல்லா ப்ரீமியமாக இருக்குது, குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. ஃப்ரண்ட்டில் வெயிட் இருக்குது, ஏன்னா இங்கே தான் மோட்டர் இருக்கும் போல இருக்குது. இங்கே வந்து எதுவுமே வெயிட் இல்லை. ஸோ இல்லை கொஞ்சம் இதாக தான் இருக்குது. கையில் நம்ம பிடிக்கும் போது தெரியுது, அந்த ஃபீல் தெரியுது, அந்த வெயிட்டு. ஸோ ஃப்ரண்ட்டில் தான் அந்த வெயிட் இருக்குது, இங்கே இல்லைன்ட்டு. ஸோ நம்ம வந்து இதை செட் பண்ணி பார்ப்போம் ஒவ்வொன்றா. ஃபஸ்ட்டு இந்த செட்டப் பண்ணிடலாம். இதுக்குள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்க நல்லா க்ளோஸ்அப்பில் தெரியுதா? ஸோ வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, எப்படி செட் பண்ணணும் அப்படின்றத, எப்படி செட் பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம செட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஃபில்டர் என்னன்னே தெரியல, எப்படி ஃபிக்ஸ் பண்றது? மேனுவல் புக் எங்க இருக்கு? வச்சாச்சு. ஃபர்ஸ்ட் இதை எடுத்துக்க சொல்றாங்க. இதுல என்னடா இது ஒண்ணுமே புரியல. ஒரு நட்டு மாத்தி மாத்தி போட்டேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஸோ வந்து இதை போட்டிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு ஆனால் கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறத இதை மாட்டிக்கிட்டு இதில் மாட்டிட்டு கொஞ்சம் கிட்ட வாங்க. இதில் ஹோஸ் நல்லா ப்ரெஷர் பண்ணி ஏற்றிட்டு கீழே வந்து ஃபில்டர் இதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகேவா? அப்புறம் இந்த கருப்பு கலர் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அந்த ஆரஞ்சு கலர்ல இருக்கிறத கழட்டிட்டு இதுல வந்து நம்ம வாட்டர் பாட்டில்லாம் வந்து ஹோஸ் எல்லா இடத்துக்கும் நம்ம ஹோஸையும் வாளியும் தூக்கிட்டு போக முடியாதுல்ல. ஸோ வந்து நம்ம இதில் பெரிய ஒரு ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் கூட க மிக்ஸ் பண்ணிட்டு கலந்து மாட்டிட்டு, அது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஹோஸ் மாட்டிடணும். அப்பதான் உங்களுக்கு அடியில் இருக்கிற தண்ணி அடிக்க வரும். இல்லைன்னா தலைகீழ பிடிச்சி அடிக்கிற மாதிரி வரும். நேராக பிடிச்சி அடிக்கணும்னா கண்டிப்பாக வந்து அதில் அந்த ஹோஸ் ஒன்று போட்டுக்கணும். ஸோ இதுக்கு இந்த கருப்பு கலரு இது எங்க கனெக்ட் பண்றதுன்னா ஃப்ரண்ட்லங்க. ஆக்சுவலா ஃப்ரண்ட்ல இந்த நம்ம நாசில் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு நாசில் கொடுத்துருந்தாங்க. ஒன்று பட்டையாவும் ஒன்று வந்து நேராகவும் ஷார்ப் அடிக்கிறதும். ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டு இதுல இந்த பேரிங் செட்டப் இருக்கு பாருங்க, அந்த ரெகுலேட்டர் செட்டப். ஸோ அதுல வச்சு விட்டுட்டா போதுங்க, அப்படியே அடிக்க வேண்டியதுதான். ஸோ வந்து நம்ம இப்போ வந்து லைவ் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகேவா? இதை போடுவோம். ஓகே, போட்டுச்சா? அடுத்தது பேட்டரி. பேட்டரியில் சார்ஜ் இருக்கும், அப்புறமா போட்டுக்கலாம் நம்ம. ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற ட்ரில்லிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டரி ட்ரில்லிங் மிஷின், அது மாதிரியே தான் ரெண்டு இது கொடுத்துருக்காங்க டெர்மினல். ஸோ இங்கே வந்து ரெண்டு கிளிப்பு மாதிரி நடுவில் கொடுத்துருக்காங்க. இது லாக்கு, இதான் லாக். அந்த ரெட் கலர் உள்ள போய் மாட்டிக்கிறது. வச்சுட்டு ஒரு தட்டு தட்டிங்கன்னா உட்காந்துருது. ஸோ மிஷின் நம்மளுக்கு இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும். ஸோ உள்ள வந்து டிசி மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு என்னப்பா தண்ணி வருது, தண்ணி தானே வந்துச்சு, இப்போ தண்ணி வந்துச்சுப்பா. இப்போ ஒரு ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்காங்களா, யூஸ் பண்ணதை அனுப்பிட்டாங்களா?
நான் வருது.
ஐயோ என்னங்க இது, யூஸ் பண்ண ப்ராடக்ட் அனுப்பிவிட்டாங்களா? இதுல மிஸ்டேக் மிஸ்டேக் இருக்கா?
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஆ மேபி டெஸ்ட் கூட பண்ணிருக்கலாம்னு என் வீட்டில் சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு நல்லா ப்ரெஷர் நல்லா ஆ வாங்க.
எப்படி மோட்ரு வழியா இருந்தது?
ஸோ நான் இந்த இடத்துல நல்லா அழுத்தி உள்ளே லாக் பண்ணிட்டேன். லாக் பண்ணிவிட்டு இந்த ஆரஞ்சு கலர் இருக்கிறத லாக் பண்ணிட்டேன் தான். ஸோ நம்ம வந்து இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் இப்போ. ஸோ வந்து நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். ஒரு சின்ன கேப்பு தான், வாளியில் விட்டு செக் பண்ணிடலாம். அதை அப்படியே உள்ளே போட்டுட்டு ஆ ஓகே, நம்ம நினைச்ச மாதிரி அஞ்சு மீட்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, தண்ணி வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல் ஆயிடுச்சு. இது ஃபில்டர் மிதக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படிதான் தோணுது. ஓகே, மிதக்குது. ஏதாவது கல்லை கட்டி போட்டுருணும். ஓகே, இது என்னங்க இது இப்படி வம்பா போச்சு? இங்க வாயா, எங்க வந்து பாரு, என்ன பண்ணா நிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மைனஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கொஞ்சம் வெயிட்டாக கொடுத்துருக்கலாம். பிளாஸ்டிக்கில் கொடுத்ததுக்கு கொஞ்சம் ஒரு மெட்டலில் கொடுத்துருந்தா துரு பிடிக்காத அளவுக்கு ஏதாவது ஒரு மாதிரி பண்ணி கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். நான் என்னோட கணிப்பு கணிப்பு. ஸோ இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணி பார்த்துருவோம். உள்ளே தண்ணி வருது, ஏறுது, தெரியுது. ஃபைனலா ஸோ நல்லாவே அடிக்குது.
கை வச்சு பாருங்க.
ஓகே தான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கன் வாங்கினதுக்கான மெயின் பர்பஸ் என்னன்னா ஏசி காயில் வாஷ் பண்றது தான். அதான் நம்ம ஃபுல்லாக அவுத்தலாம் இல்லை, இன்டோர்ல அப்படியே வச்சு காயில் வாஷ் பண்றது தான். இன்டோர்ல க்ளீன் பண்ணும் போது தண்ணி நிறைய வெளியில வீட்டுக்கு பறந்துடும் அப்படின்ட்டு பயப்படவே தேவையில்ல. அதுக்கு நான் ஒரு கவருமே ஆர்டர் போட்டிருக்கேன், அது இன்னைக்கு வந்துடும். ஸோ நாளைக்கு என்னோட ஏசியை க்ளீன் பண்றதை நான் ஒரு ஃபுல் வீடியோவாக எடுப்பேன். இதுவும் ஃபுல் வீடியோ தான், மறக்காம பாருங்க. அடுத்த நாச்சில போட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே, ப்ரெஷர் வந்து கிட்ட வாமணி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எந்த அளவுக்கு ப்ரெஷர் என் கையில் இதாகுதுன்னு. ஸோ வந்து ப்ரெஷர் இருக்குதான், ப்ரெஷர் இல்லாமல் இல்லை, ப்ரெஷர் இருக்கு. ஸோ நம்ம இன்னொரு நாசில போட்டு செக் பண்ணிடுவோம். ஸோ இப்போ வந்து இந்த மெலிசா ஊசி போல வர நாசில எடுத்து செக் பண்ணுவோம்.
அண்ணா கொஞ்சம்.
நான் பேசுறது ஆ ஓகே நான் பேசுறது கேக்குதான்னு உங்களுக்கு தெரியல, ஏன்னா பின்னாடி சாங் வேற ஓடிட்டு இருக்கு. இப்போ இதை ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓ my God, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ இங்க வந்து நல்லா பாசியா தான் இருக்கு. நான் காலால தேய்க்கிறேன், நல்லா அழுத்தி தான் தேய்க்கிறேன் போல. ஸோ நம்ம இப்போ அதை அடிச்சு பார்ப்போம். சரி, க்ளோஸ் அப். ஸோ பாசி கிளீன் ஆயிருக்கு, உங்களுக்கு பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெஷரை காட்டுறது தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னமோ இந்த ப்ரெஷர் கம்மியா இருக்கும் அப்படின்ட்டு தான். பரவாயில்ல, ஒரு ஆயிரத்தி இது நான் வந்து வாங்கினது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். ஆனா இன்னைய ரேட்டுக்கு நூறு ரூபாய்க்கு மேல குறைஞ்சிருக்கு. நீங்க அமேசான்ல போய் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு கீழே இந்த மிஷினோட டீட்டெயில் நான் போடுறேன்.
worth ஆன ப்ராடக்ட் தான், நல்லாவே இருக்கு. பைக் வாஷ் பண்றவங்க, கார் வாஷ் பண்றவங்கலாம் கண்டிப்பா அதை வாங்கி வச்சிருக்கலாம். நல்ல ஃபோர்ஸாக தான் இருக்கு. நான் செக் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ப்ராடக்ட் worth ஆன ப்ராடக்ட்டுங்க. கண்டிப்பாக வாங்கி செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நாளைக்கு இல்லை நாளைக்கு கண்டிப்பாக ஏசி க்ளீன் பண்ணுற வீடியோ, இதை வச்சு நான் க்ளீன் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக வரும். இந்த வீடியோவும் பாருங்க, அந்த வீடியோவும் பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வீடியோவில் பார்க்கலாம்.